தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி கோவையில் உரையாற்றி வருகிறார். அதன் நேரலை காட்சிகளை காணலாம்.
பெற்றுள்ளது. இவ்விருதுகள் தொழில் வளர்ச்சிக்கு இந்த அமைப்பு காட்டும் அக்கறைக்கு கிடைத்த அங்கீகாரம் என்பதை இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். மேற்கு மண்டலத்தைச் சார்ந்த இப்பகுதி மக்கள் இயற்கையாகவே தொழில் தொடங்குவதில் ஆர்வமிக்கவர்கள். அதனால்தான் கோயம்புத்தூர் மாவட்டம் அதை சுற்றியுள்ள மாவட்டங்களும் மிக வேகமாக வளர்ச்சி அடைந்து வருகின்றன. எனவேதான் இப்பகுதி மக்களின் முன்னேற்றத்தை ஊக்குவிக்கும் பொருட்டு கோயம்புத்தூர் மாநகரத்தில் புதிய மெட்ரோ ரயில் திட்டத்தை செயல்படுத்துவதற்கான விரிவான சாத்தியக்கூறு மற்றும் திட்ட அறிக்கை தயாரிக்கும் பணி ஆரம்பகட்ட பணிகள் தற்போது நடைபெற்று வருகின்றன. இப்பணிகள் ஓராண்டில் முடியும் என்று இங்கே குறிப்பிட விரும்புகின்றேன். வளர்ந்து வரும் கோயம்புத்தூர் நகரம் தொழில் வளர்ச்சி ஈடுகொடுக்கும் விதமாக விமான போக்குவரத்து சேவையினை அதிகரிக்கும் வகையில் தற்போதுள்ள விமான நிலையத்தை விரிவாக்கம் செய்வதற்கான நில எடுப்பு பணிகள் மிக விரைவாக நடைபெற்று வருகின்றன. மேலும் இம்மாவட்ட தொழில் முனைவோர்கள் மற்றும் பொதுமக்கள் பயனடையும் விதத்தில் கோயம்புத்தூர் விமான நிலையம் இரவில் தங்கிச் செல்லும் விமானங்களுக்கான எரிபொருள் மீதான வரியினை 29% 1% குறைத்து மாண்பு அம்மாவின் அரசு உத்தரவிட்டது. கோயம்புத்தூரில் பெருகி வரும் போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்துவதற்காக ஆத்துப்பாலம் முதல் உக்கடம் சந்திப்பு வரை மேம்பாலம் ஒன்றினை அமைக்க மாண்பு அம்மா அவர்கள் உத்தரவிட்டார்கள். இத்திட்டத்திற்காக 128 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு இதற்கான பணிகள் தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த திட்டம் நடைபெற்று கொண்டிருக்கின்ற சமயத்தில் பொள்ளாச்சி மற்றும் கோவை சார்ந்த பொதுமக்கள் இம்மேம்பால திட்டத்தினை பொள்ளாச்சி பாலக்காடு சாலை சந்திப்பு வரை நீடிப்பு செய்ய கோரிக்கை வைத்தனர். இதற்கான விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கும் பணியில் நடைபெற்று வருகின்றன. இப்பணி முடிந்தவுடன் ஒப்பந்த புள்ளி கோரப்பட்டு பாலம் அமைப்பதற்கான பணிகள் தொடங்கப்படும். ஏற்கனவே மாண்புமிகு சட்டப்பேரவை துணைத் தலைவர் அவர்கள் விரிவாக சொன்னார்கள். அவரும் இந்த கோரிக்கை வைத்தார். அவருடைய கோரிக்கையும் நிறைவேற்றுகின்ற விதமாக இந்த பணி தொடங்கப்படும் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன். அதில் இவ்விரு திட்டங்களும் 2020க்குள் முடிவடையும் என்பதை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். இந்த திட்டங்கள் மூலம் கோவை மாநகரத்திலிருந்து பொள்ளாச்சி செல்லும் நேரம் குறைவதோடு மட்டுமில்லாமல் உக்கடம் பகுதியில் போக்குவரத்து நெரிசலும் வெகுவாக குறையும் என்பதையும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் கோவை மாநகரத்தில் உள்ள அவிநாசி சாலையில் உப்பிலிபாளையம் முதல் சின்னியம்பாளையம் வரை 9 கிலோமீட்டர் நீளமுள்ள ஒரு உயர்மட்ட சாலை அமைக்க விரிவான திட்ட அறிக்கை தயார் செய்யப்பட்டு வருகிறது. இத்திட்டத்தின் மூலம் கோவை மாநகரில் போக்குவரத்து நெரிசல் பெருமளவில் குறையும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். பெருகி வரும் கோயம்புத்தூர் மாநகராட்சியின் குடிநீர் தேவை கருத்தில் கொண்டு 24 மணி நேரம் குடிநீர் வழங்கும் திட்டத்தின் கட்டுமானம், இயக்கத்தல் மற்றும் பராமரிப்பு செலவுகள் உட்பட அனைத்து பணிகளுக்காகவும் 2961 கோடி ரூபாய் பணியாணை வழங்கப்பட்டுள்ளது. இத்திட்டத்திற்கு கள ஆய்வு பணிகள் முடிக்கப்பட்டு முன்னோடி பகுதியாக RS புரம் பகுதி தேர்ந்தெடுக்கப்பட்டு பணிகள் துவங்கப்பட்டுள்ளன. இந்த திட்டம் நிறைவேறுகின்ற பொழுது கோவை மாநகரம், கோவை மாவட்டத்தில் இருக்கின்ற மக்களுக்கு தங்கு தடையில்லாமல் பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வழங்கப்படும் என்ற மகிழ்ச்சியான செய்தியை இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றேன். அதேபோல் கோயம்புத்தூர் மாநகராட்சியுடன் புதிதாக இணைக்கப்பட்ட கவுண்டம்பாளையம், வடவள்ளி மற்றும் வீரகேரளம் ஆகிய 3 பகுதிகளின் குடிநீர் அபிவிருத்தி திட்டத்திற்கான நிர்வாக ஒப்புதல் 108 கோடி ரூபாய்க்கு வழங்கப்பட்டது. இத்திட்டத்திற்கான 85% பணிகள் முடிக்கப்பட்டுள்ளன. மீதமுள்ள அனைத்து பணிகளும் வரும் ஏப்ரல் 2019க்குள் முடிந்து இத்திட்டத்தை முழுமையாக மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர அலுவலருக்கு நான் உத்தரவிட்டுள்ளேன். மேலும் இப்பகுதி விவசாய பெருங்குடி மக்களின் நீண்டகால கோரிக்கையை ஏற்று 1652 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மாநில நிதியின் மூலம் அத்திக்கடவு அவிநாசி திட்டம் செயல்படுத்தப்பட்டு ஒப்பந்த புள்ளி கோரப்பட்டிருக்கின்றன. அந்த ஒப்பந்த புள்ளி இறுதி செய்யப்பட்டு இந்த மாத இறுதிக்குள் இந்த திட்டத்திற்கு அடிக்கல் நாட்டப்படும் என்ற மகிழ்ச்சியான செய்தியை இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றேன். அதால் கிராமப்புற பகுதியில் வளர்ச்சி பெற வேண்டும் என்ற எண்ணத்தில் கள்ளபாளையம், மோப்பிரிபாளையம் ஆகிய இரு இடங்களில் 375 ஏக்கர் பரப்பில் கொடிசியா தொழில் பூங்காக்கள் அமைந்துள்ளது. அதை நான் இன்று திறந்து வைப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த 375 ஏக்கர் நிலத்தில் மோப்பிரிபாளையத்தில் மாண்பு அம்மாவின் அரசு அளித்த 5 ஏக்கர் நிலமும் அடங்கும். மேலும் இவ்விரண்டு பூங்காக்களில் அடிப்படை வசதிகளை ஏற்படுத்தும் வகையில் மாண்பு அம்மாவின் அரசு தலா 10 கோடி ரூபாய் வழங்க ஆணையிடப்பட்டுள்ளது. இத்தொழில் பூங்காவில் 322 சிறு தொழில் நிறுவனங்கள் தங்கள் தொழில் கூடங்கள் அமைத்துள்ளன. இதன் மூலம் சுமார் 3000 கோடி ரூபாய்க்கு முதலீடு வர வாய்ப்பும், சுமார் 10,000 நபர்களுக்கு நேரடி வேலைவாய்ப்பும், 20,000 நபர்களுக்கு மறைமுக வேலைவாய்ப்பும் கிடைக்கப்பெறும். இது சிறு தொழில் வளர்ச்சிக்காக.